வீட்டிலே இருக்க பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் பண்ண சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மில்க் பவுடரும் ப்ரெட்டும் வச்சு sweet பண்ண போகிறாங்க, ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. நம்ம ரொம்ப ஈஸி பண்ணுறது. கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஸ்வீட்டுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். வாங்க sweet எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். sweet செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 7 பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன், 7 முந்திரி, 4 ஏலக்காங்க. அப்புறம் ஒரு பவுல் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன், வெள்ளை சுகர். ஒரு பவுல் வந்து பால் பவுட்ருங்க, மில்க் பவுட்ரு எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சீனி வந்து நல்லா பவுட்ரு ஆகணும். அதே மாதிரி பாதாமும் முந்திரியும் நல்லா பவுட்ரு ஆகணுங்க. நல்லா பவுட்ரு பண்ணி திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய்யுங்க. மலாய் இருந்ததுன்னா மலாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 50 கிராம் நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். மலாய்க்கு பதில் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பால் ஆட் பண்ணிடணுங்க. நம்ம எந்த பவுலால் சர்க்கரை எடுத்தோமோ அதே பவுலால் பால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். பூராத்தையும் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. லாஸ்ட்டு வரைக்கும் நமக்கு தேவைப்பட்டுனா அந்த பாலை மிச்சத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பால் பவுட்ருக்கு தேவையான பாலை ஆட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் போதும். இது கூட வந்து நம்ம ப்ரெட்டு ஆட் பண்ண போகிறோங்க. 4 ப்ரெட் எடுத்துருக்கேன். ஜம்போ ப்ரெட்டு, பெரிய ப்ரெட்டு, சின்ன ப்ரெட்னா ஒரு 6 ப்ரெட் எடுத்துக்கோங்க. இது ஓரத்தில் இருக்கிறது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கலராக கிடைக்கும். நல்லா கொஞ்சம் கலர் வந்து ப்ரௌன் கலரில் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 ப்ரெட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி நல்லா மையாக பவுட்ரு பண்ணாண்டாம். நம்ம ப்ரெட் க்ரம்ஸ்லாம் எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கொர கொரன்னு பவுட்ரு பண்ணால் போதும். 4 ப்ரெட்டையும் நம்ம பிச்சு ஆட் பண்ணியாச்சு. இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மில்க் பவுடரில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
இப்போ கொஞ்சோண்டு மிச்சம் இருக்க பாலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் என்னைக்கு பாலை மிச்சம் வச்சுருங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எந்த பவுலில் ஆட் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சோண்டு நெய்யாவது எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கணுங்க. அடியில் ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஆட் பண்ணிடலாம். பவுலில் ஆட் பண்ணியாச்சு. ஏர் பப்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சிடணுங்க. வெளியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வைங்க. நல்லா செட் ஆயிரும் உங்களுக்கு. நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ ஓரத்தில் ரேஸை கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. லைட்டாக கட் பண்ண அப்புறம் நமக்கு பேப்பர் போட்டுக்கனால விழுந்துடும். இப்போ ஓரத்தில் இருக்கிறது மட்டும் ரேஸாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மில்க் பவுடர்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் மலாய் மாதிரி தான் இருக்கும். ரேஸ் அப்படி தட்டி பட்டுனாலே வந்துடுங்க. ரேஸை தட்டி விடுங்க, கீழே விழுந்துடும். விழுந்து பாருங்கள். ரேஸை டப்பா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, கீழே அப்படியே வந்துடும். இப்போ பேப்பரை நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு நமக்கு sweet கிடச்சிருச்சுங்க. இங்கே பிரட் க்ரம்ஸ்க்கு பதில் கோகோனட் பவுடர் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கோகோனட்னா கருப்பு கலராக தோலை சீவி எடுத்துகிட்டு பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா கடையில் ரெடிமேடாக கிடைக்கும் உங்களுக்கு, அதை வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்தாச்சுங்க. மேலே வந்து நம்ம அழகுக்காண்டி கொஞ்சம் நட்ஸு எல்லாம் போட்டிருக்கேன். குங்குமப்பூ ரேஸாக வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், சாப்பிடணும் போல். நம்ம ரசமலாய் மாதிரி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அட்டகாசமாட்டம் sweet பண்ணியாச்சு. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க, ரொம்ப ஈஸி. சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. வாங்க எல்லோரும் sweet சாப்பிட்றதுக்கு. தோசை தீபாவளிக்கு செஞ்சு அசத்துங்க.
சூப்பராட்டு டேஸ்டியாட்டு sweet பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.